Chennai OMR சாலை அருகே திருநங்கை ஒருவரின் உடல் அழுகிய நிலையில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இது கொலை என பெற்றோர் அழுத்தம் திருத்தமாக சொல்லும் நிலையில் பிரேத பரிசோதனைக்கு பிறகு யாரும் அவரை கொலை செய்யவில்லை என்ற தகவல் கிடைத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் நடந்தது என்ன? பெற்றோர் சந்தேகம் எழுப்ப என்ன காரணம்? முழு விவரத்தையும் இந்த தொகுப்பில் பார்க்கலாம். chennai யை அடுத்த பெரும்பாக்கம் தமிழ்நாடு நகர்ப்புற மேம்பாட்டு வாரிய குடியிருப்பை சேர்ந்தவர் 21 வயதான சிம்மி. திருநங்கையான இவர் கடந்த 25ஆம் தேதி இரவு வீட்டை விட்டு வெளியே சென்றவர் மீண்டும் வீடு திரும்பவில்லை. இதனால் பதறிய சிம்மியின் பெற்றோர் பெரும்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். அதேபோல செம்மஞ்சேரி, நீலாங்கரை, தாழம்பூர் ஆகிய காவல் நிலையங்களிலும் சிம்மியை காணவில்லை என புகார் அளித்துள்ளனர். புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் சிம்மியை தேடி வந்த நிலையில் கடந்த 28ஆம் தேதி செம்மஞ்சேரி பகுதியில் உள்ள ஒரு முட்புதரில் அழுகிய நிலையில் ஒருவரது சடலம் இருப்பதாக அந்த பகுதி மக்கள் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்துள்ளனர். தகவல் அறிந்த செம்மஞ்சேரி காவல் ஆய்வாளர் மகுடீஸ்வரி, உதவி ஆய்வாளர் சுரேஷ் உள்ளிட்ட போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று பார்த்தனர். அப்போது அது காணாமல் போன சிம்மியாக இருக்கலாம் என சந்தேகம் எழுந்தது. இதனால் அவரது உறவினர்களை அழைத்து அடையாளம் காண சொன்னபோது அது சிம்மிதான் என அவர்கள் உறுதி செய்தனர். அதைத் தொடர்ந்து அவரின் உடலை கைப்பற்றிய போலீசார் உடற்கூறு ஆய்விற்காக chennai ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் திருநங்கை சிம்மியை கொலை செய்தவர்களை கண்டுபிடிக்க கூறி செம்மஞ்சேரி சுனாமி குடியிருப்பு பகுதியில் உள்ள புறக்காவல் நிலையத்தை உறவினர்கள் முற்றுகையிட்டனர். தகவல் அறிந்த செம்மஞ்சேரி போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி விரைவில் முழு விசாரணை மேற்கொள்ளப்படும் என வாக்குறுதி அளித்ததைத் தொடர்ந்து அனைவரும் கலைந்து சென்றனர். இதையடுத்து உடற்கூறு ஆய்வு முடிந்த பிறகு சிம்மியின் உடலை அவரது பெற்றோரிடம் ஒப்படைத்தனர். இதுகுறித்து சிம்மியின் தாய் அமுல்ராணி பேசுகையில் தனது மகளை நண்பர்கள் போல் பழகி சில திருநங்கைகள் கொலை செய்ததாக கண்ணீர் மல்க வேதனை தெரிவித்துள்ளார்.
கோயிலில் சித்திரவதை பண்ணி சாவச்சிருக்கிறாங்கம்மா. முட்டிக்கால் போட்டு மன்னிப்பு கேட்டிருக்குது. கோயிலில் வீடுல ஒரு சவர செயின் போட்டிருந்தாங்க, வெள்ளி செயின் ஒன்று போட்டிருந்தாங்க. செல்லையும் காணோம், அந்த செயின் அதெல்லாம் வேணாம். என் புள்ளி எனக்கு உயிரோடு குத்திருந்தா எனக்கு போதும்.
உயிர் நாளைய வெட்டிக்கிறாங்க,
இல்லை, என் புள்ளி எனக்கு உயிரோடு குத்திருந்தாலும் நல்லா இருந்திருக்கும்.
அதையும் சொல்லு.
அவங்க வந்து திருநங்க தான், அவங்க எல்லாமே ஆப்ரேஷன் பண்ணி தான் இருந்தது அவங்களுக்கு. அவங்கள வந்து இதுமாதிரி பண்ணிட்டாங்க சார். அப்புறம் வந்து திங்கக்கிழமை நைட்டு திருப்பி சோழிங்கநல்லூர் போலீஸ் வந்து அவங்க இதுமாரி வந்து ஒரு 3 திருநங்கைகளை பிடிச்சாங்க சார். 6 பிளாக்லேருந்து பிடிச்சி கேமராவை காமிச்சாங்க. அந்த டீச்சர் கேமராவில் என் மகக்கிட்ட காமிச்சாங்க. இந்த ஆட்கள் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டாங்க. தெரியும் சார். உங்கள் அக்கா உங்கள் தங்கச்சிக்கும் அவங்களுக்கும் எதனா சண்டையான்னு கேட்டாங்க. முன்ன சண்டை ஆச்சு, அதுலேருந்து எங்கள் அக்கா தனி தங்கச்சி தனியாக தான் போகிறாங்கோ. அன்றைக்கி தான் வியாழக்கிழமை நைட்டு தான் அவங்க இட்டுன்னு போயிருக்கிறாங்கோ. அந்த கேமராவில் என் பொண்ணு 2 மணிக்கெல்லாம் சாவச்சிருக்கிறாங்கோ. அவங்க வந்து சாகாசிட்டு ஓரமாக ஒருத்தர் ஒருத்தராக ஓடிடுறாங்கோ. 4 திருநங்கைங்க ஓடிடுறாங்கோ. அவங்களுக்கு எங்கள் மக செத்த மாரி அவங்களுக்கு ஒன்று ஷூட்டிங் ஆடு கொடுக்கணும். அந்த உயிருடைய வலி அவங்களுக்கு தெரியணும். ஒரு உயிரை துடிக்க துடிக்க சாவடிக்கிறாங்கோ. நான் என் கணவர் செத்து 13 வருஷம் ஆகுது. என் பொண்ணு தான் எனக்கு கஷ்டப்பட்டு இல்லை அரிசி பருப்பு என் குடும்பத்தை என் பொண்ணு தான் என்னை பார்த்துச்சு. என் கோயிலில் ஒரு எனக்கு ஆலமரம் மாரி இருந்துச்சு. ஆலமரம் மாரி இருந்து என் கோயிலில் அவங்க அப்பா செத்து கூட நாங்கள் ஒரு அடி கூட அடிக்கலை. என் 3 குழந்தைங்கள நல்லா தான் நாங்கள் வளர்த்தோம். என் கோயிலில் அனாதையாக இருக்குது அந்த முள் போதரில்.
அமுல்ராணியின் குற்றச்சாட்டு குறித்து போலீசார் தரப்பில் விசாரித்த போது உடற்கூறு ஆய்வில் எந்தவொரு காயமும் இல்லை என மருத்துவர்கள் கூறியதாகவும், இறந்து சில நாட்களானதால் அழுகிய நிலையில் உடல் இருந்தது என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். பெற்றோர்கள், உறவினர்கள் சிம்மி கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருப்பதாக குற்றச்சாட்டு முன்வைக்கும் நிலையில் போலீசார் இது தானாக ஏற்பட்ட மரணம் என்று கூறுவது அவர்கள் மத்தியில் பெரும் மன உளைச்சலையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த வழக்கை இன்னும் தீவிரமாக விசாரிக்க வேண்டும் என உயிரிழந்த சிம்மியின் பெற்றோர் கோரிக்கை விடுத்துள்ளனர். அதோடு சிம்மியின் மரணத்திற்கு என்ன காரணம் எனவும் அவர்கள் தொடர்ந்து கேள்வி எழுப்பி வருகின்றனர்.